இருபத்தி ஒரு நாட்கள் நான் சொல்றதை நீங்க பண்றீங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டாவது நாள் நீங்க என்ன ஆசைப்பட்டாலும் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு வந்து கொடுக்கும். எனக்கு பிரபஞ்சத்து மேல நம்பிக்கை இல்லை, கடவுள் மேல நம்பிக்கை இல்லை அப்படின்னா நீங்க இருபத்தி ஒரு நாட்கள் நம்புனீங்க இல்லையா, ஒவ்வொரு நாளும் நம்புனீங்க இல்லையா, அந்த நம்பிக்கை உங்களுக்கு அதை கொடுக்கும். இது வந்து நான் சும்மா ஒரு வீடியோக்காக சொல்லிடலங்க. இந்த மாதிரி இருபத்தி ஒரு நாட்கள் நான் ஒவ்வொரு டைமும் முயற்சி பண்ணி அதை வெற்றி அடையும் போது நான் என்ன ஆசைப்பட்டனோ அது எனக்கு வந்து கிடைக்கும். எனக்கு ஏதாச்சும் பெருசா வந்து தேவைப்படுது அப்படின்னா ஒரு இருபத்தி ஒரு நாள் ஒரு சேலஞ்சு வந்து எடுத்துக்கிட்டு ஒரு விஷயத்த வந்து பண்ணி முடிக்கிறேன் அப்படின்னா இருபத்தி ரெண்டாவது நாள்ல இருந்து எனக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். அப்படித்தான் ஒரு நான்கு புத்தகம் வந்து நான் எழுதியிருக்கேன். ஆஹ் ராயரின் மகுடம் பாகம் ஒன்று, ஷேர் மார்க்கெட்டின் ஆசான் பாகம் ஒன்று, தஞ்சையின் வாசம் ஆசான் பாகம் இரண்டு, பாகம் மூணு வருது, ராயரின் மகுடம் பாகம் மூணுமே வந்து வருது. அதே மாதிரி நான் ஒவ்வொரு நாளும் ரொம்ப டிசிப்ளினா வந்து இருக்கேன். என்னை கட்டுப்படுத்துறதுக்கு யாருமே இல்லை, திட்டுறதுக்கு யாருமே இல்லை, இந்த மாதிரி இருந்தாலும் நான் ஒவ்வொரு நாளும் டிசிப்ளினா வந்து இருக்கேன். தனிமையில் வரக்கூடிய ஒழுக்கமே தலை சிறந்த ஒழுக்கம். நான் சொல்றதை கொஞ்சம் சீரியஸா எடுத்துக்கிட்டு இதை ட்ரை பண்ணி பாருங்க. உங்க வாழ்க்கையில நீங்க என்ன இழந்திருந்தாலும் சரி, என்ன ஆசைப்பட்டாலும் சரி, எவ்வளவு பெரிய இடத்துக்கு வந்து போகணும்னு சொல்லி ஆசைப்பட்டாலும் சரி, இந்த இருபத்தி ஒரு நாள் உங்களுக்கு கொடுத்துருங்க. நம்பர் ஒன்னு வந்து பாக்குறீங்க அப்படின்னா சிகரெட் பிடிக்க கூடாது, மதுபானம் அருந்த கூடாது. ப்ரோ இதெல்லாம் என்ன ப்ரோ, இதுக்கும் பணத்துக்கும் வாழ்க்கைக்கும் என்ன ப்ரோ சம்மந்தம்? எந்த சம்மந்தமே இல்ல ப்ரோ. இந்த மாதிரி சில பேர் வந்து சொல்லலாம். சரி ஓகே, இந்த சிகரெட்டுக்கும் இந்த மதுபானத்துக்கும் உங்களுக்கு பூர்வ ஜென்ம சம்மந்தம் ஏதாச்சும் இருக்கா? கண்டிப்பா இந்த கேள்விக்கு வந்து பதில் சொல்ல முடியாது. ஆனா நான் சொல்றேன், இந்த கேட்டீங்க இல்லையா, இந்த கேள்விக்கு வந்து நான் பதில் சொல்றேன். மனசு ஃபுல்லா சிகரெட்டோட புகையை வந்து வச்சுக்கிட்டு பிரபஞ்சமே எனக்கு இதை கொடு, கடவுளே எனக்கு இதை கொடு அப்படின்னு கேட்கும் போது கடவுள் எப்படிங்க அதை கொடுப்பாங்க? மனசுக்குள்ள அவ்வளவு புகை இருக்கும் போது யாராலையும் உள்ள வந்து வர முடியாது, உள்ள இருக்கிறவங்களும் வெளியே வந்து ஓடி போயிருவாங்க. சோ கடவுள், பிரபஞ்சம், நம்பிக்கை எதுவுமே வேலை செய்யாது உங்க மனசு வந்து புகையால நிறைஞ்சிருந்துச்சு அப்படின்னா. அதே மாதிரி இந்த மதுபானம் அருந்தும் போது, ட்ரிங்க்ஸ் வந்து பண்ணும் போது என்ன கிடைக்குது? உண்மையை சொல்ல போனோம் அப்படின்னா அது நம்ம மூளைய வந்து செயல்படாம ஆக்குது. ஒரு பாட்டில் குடிச்சோம் அப்படின்னா கொஞ்சம் குழப்பம், ரெண்டு பாட்டில் குடிச்சோம்னா ஒரு பாதி குழப்பம், ஒரு மூணு பாட்டில் நாலு பாட்டில் வந்து குடிக்கும் போது முழுசா வந்து குழப்பி நம்மளை தரையில வந்து விழ வச்சிரும், மண்ணுல வந்து விழ வச்சிரும். சோ மதுபானம் பண்ணக்கூடிய ஒரே வேலை நம்ம மூளைய வந்து செயல்படாம மாத்தி நம்மளை தோற்கடிக்கிற வேலையை தான் அது வந்து பாத்துக்கிட்டு இருக்கு. இதுக்காக ஏங்க அதை நம்ம எடுத்துக்கணும்? இதை குடிச்சா மட்டும்தான் நீங்க தைரியசாலியா? இதை குடிச்சாதான் உங்களுக்கு பணம் வந்து கிடைக்குதா? இதை ஏன் நம்ம பண்ணணும்? ஒரு கெத்துக்காக பண்றோம் ப்ரோ. இப்படி கையில ஒரு தம்மு வச்சு நிக்கும் போது கெத்தா இருக்குது ப்ரோ. நான் குடிச்சாதான் ப்ரோ என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து கூட சேர்த்துக்கிறாங்க, ஜாலியா ஒரு ட்ரிப்பு போறோமா, குடிச்சாதான் ப்ரோ நல்லா இருக்குது. இந்த காலத்துல நிறைய பேர் சொல்றாங்க. அப்படி சொல்ற யாருமே லைஃப்ல வந்து மேல வந்து வர்றது கிடையாது. ஏதோ ஒரு டுவெண்ட்டி கே தேர்ட்டி கே சேலரியில வந்து வேலையை பார்த்துட்டு அப்படியே லைஃப் வந்து ஓட்டிக்கிட்டு அப்படியே போயிடுறாங்க.
அப்புறம் ஒரு பத்து வருஷத்துல வந்து டைவர்ஸும் ஆயிருது. ஸோ இப்படி ஒரு லைஃப்பை வந்து வாழ்றதுக்காகவா இப்படி ஒரு பிறப்பு வந்து நமக்கு கிடைச்சிருக்கு? கண்டிப்பா வந்து கிடையாது. நம்ம எல்லாராலையும் சாதிக்க வந்து முடியுங்க. அதுக்கு தடையா இருக்கிறது இந்த சிகரெட் அண்டு மதுபானம் தான். இந்த காலத்து யங்ஸ்டருக்கு வந்து ஒரு தடையா வந்து இருக்குது. அதை வந்து நீங்க பண்ணக்கூடாது. உங்களுக்கு பணம் வேணும், உங்க லைஃப்ல வந்து சக்சஸ் ஆகணும் அப்படின்னா நீங்க முதல்ல ஸ்டாப் பண்ண வேண்டியது சிகரெட் அண்டு மதுபானம். ப்ரோ இதெல்லாம் சொல்றீங்க ஓகே, நீங்க நீங்க இதெல்லாம் வந்து பண்ணுவீங்க தானே இந்த மாதிரி நீங்க கேட்கலாம். நான் ஸ்கூல் படிக்கும் போது பண்ணியிருக்கேன். ஆனா காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர்ல இருந்து ஸ்டாப் பண்ணிட்டேன். எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணிட்டேன். ஏன்னா ஸ்கூல் படிக்கும் போது பேரண்ட்ஸ் வந்து காசு கொடுப்பாங்க. லைஃப் வந்து எந்த ஒரு லட்சியத்துக்காகவுமே இருக்காது. அறிவு சொல்லலாம் யாருமே வந்து கிடையாது. ஸ்கூல்ல வந்து இது பண்ணு அது பண்ணுன்னு சொல்லி சொல்லி தரல தவிர இதெல்லாம் பண்ணினா லைஃப் வந்து இப்படி இருக்கான்னு சொல்லி யாருமே சொல்லி தரல எனக்கு. ஸோ லைஃப்ல வந்து லட்சியமே இல்லாம ஓடிக்கிட்டு இருக்கும் போது இதெல்லாம் நான் கண்டிப்பா வந்து பண்ணேன். ஆனா காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர்ல வந்து என் லைஃப்ல வந்து நம்ம என்ன பண்ண போறோம், எங்க ஓடிக்கிட்டு இருக்கோம், என்னடா என் லைஃப் இப்படி வந்து போய்கிட்டு இருக்கு, ஏதாவது சாதிக்கணும், நம்மளை நம்பி வரவங்களை காப்பாற்றணும், இந்த மாதிரிலாம் தோணுச்சு. ஸோ அந்த ஒரு டைம்ல இருந்து இதெல்லாம் வந்து ஸ்டாப் பண்ணிட்டேங்க. எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணிட்டேன். இப்ப லாஸ்ட் ஒரு ஆறு ஏழு வருஷமா நான் இந்த மாதிரி ட்ரிங்க்ஸ் ஸ்மோக் எதுவுமே வந்து பண்றது கிடையாது. ஸோ அதனாலையும் இந்த நான்கு புத்தகம் என்னால எழுத முடிஞ்சிருக்கு. என்னோட லைஃப்ல வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நான் போய்கிட்டு இருக்கேன். நிறைய பேர் பொறாமப்படுற அளவுக்கு லைஃப் வந்து போய்கிட்டு இருக்கு. ஓகே, இப்ப இந்த இருபத்தி ஒரு நாட்கள் நம்ம என்னெல்லாம் பண்ணலாம், என்னெல்லாம் பண்ணோம் அப்படின்னா சக்சஸ் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்கலாங்க. ஒரு ஏ ஃபோர் சீட்ல வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டு அது இருபத்தி ஒரு நாளா வந்து பிரிச்சிருங்க. உங்களுக்கு பிரிக்க முடியாது, எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னா வாட்ஸ்அப்ல ஒரு சேனல் வந்து நான் வச்சிருக்கேன். அந்த சேனல்ல வந்து twenty one days challenge இந்த மாதிரிலாம் வந்து போட்டிருக்கேன். இதை நீங்க ஃப்ரீயா வந்து டவுன்லோடு பண்ணி பிரிண்ட் எடுத்து உங்க வால்ல வந்து ஸ்டிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு நாளும் காலையில எழுந்திருக்கும் போது day one, day two, day த்ரீன்னு சொல்லி இதை மார்க் பண்ணிட்டே வந்து வாங்க. இருபத்தி ஒரு நாள் முடியும் போது உங்களுக்கு ஒரு ரிவார்டு வந்து கிடைக்கும், ஒரு பரிசு வந்து கிடைக்க போகுது. அந்த பரிசு வந்து ஒரு கோடியா இருக்கலாம், நல்ல வேலையா இருக்கலாம், நல்ல பிசினஸா இருக்கலாம், ஒரு காதல், ஒரு அன்பு, எதா வேணாலும் இருக்கலாங்க. இந்த சேலஞ்சை வந்து ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி யூனிவர்ஸ் கிட்ட அதை பத்தி பேசிருங்க. நான் இந்த மாதிரி ஒரு சேலஞ்சு வந்து ஆரம்பிக்க போறேன், அந்த சேலஞ்சு வந்து நான் முடிக்கும் போது எனக்கு வந்து இது கொடு, இருபத்தி ரெண்டாவது நாள் கொடுன்னு சொல்லி கேட்காதீங்க. சில பேர் வந்து ஒரு கோடி ஐம்பது லட்சம் கேட்பாங்க, பிரபஞ்சம் வந்து கொடுக்கும். ஆனா இருபத்தி ரெண்டாவது நாள் கொடுக்காது. நீங்க ஒரு கோடி சம்பாதிக்கிறதுக்கு உங்களை தகுதிப்படுத்தும், அதற்கான வழியில வந்து போக வைக்கும். அதுக்கப்புறம் தானா அந்த பணம் வந்து கிடைக்கும். ஸோ இருபத்தி ரெண்டாவது நாளே அதை கேட்காம ஒரு முன்னூத்தி அறுபத்தி ஒன்பது நாட்கள் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுக்கிட்டு இந்த நாளுக்குள்ள எனக்கு கிடைக்கணும்னு சொல்லி பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டு வைங்க, அது கண்டிப்பா வந்து கொடுக்கும். ஸோ இந்த law of attraction சொல்லி சொல்லுவாங்க, பிரபஞ்சத்துக்கிட்ட எது கேட்டாலும் கிடைக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை நான் நம்புறேன். அப்படி நம்பிதான் ஒவ்வொன்றா வந்து எனக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்குது. இப்படி ஒரு சீட்டை வந்து ரெடி பண்ணிட்டு அதுக்கு ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸை வந்து ஒதுக்கி அதை வந்து பண்ண பாருங்க. என்ன கோலுக்காக நம்ம பண்றோம் அப்படிங்கிறது இருக்கணும், ரிவார்டு இருக்கணும். அந்த பேஜ்ல வந்து இந்த இடத்துல வந்து அது எல்லாமே இருக்கணுங்க. ஒவ்வொரு நாளும் காலையில எழுந்திருக்கும் போது அதை டிக் பண்ணிட்டு தான் நம்ம நாளையே வந்து ஸ்டார்ட் பண்ணணும். அதே மாதிரி உங்க லைஃப்ல வந்து ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா ஏர்லி மார்னிங் வந்து எழுந்திருச்சிருங்க. ஒரு அஞ்சு புள்ளி நாலு ஏஎம் நாலு புள்ளி ஐம்பத்தி நாலு ஏஎம். இந்த மாதிரி ஒரு டைம்ல வந்து எழுந்திருச்சு பழகுங்க. ஒவ்வொரு நாளும் அதே டைம்ல தான் எழுந்திருக்கணும். நான் காலையில எப்படி எழுந்திருக்கிறது, என்னெல்லாம் முயற்சி பண்ண எழுந்திருக்க முடியும்னு சொல்லி தனியா ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன். அதை கூட இந்த வீடியோ முடிச்சுட்டு பாருங்க. அதே மாதிரி இந்த புத்தகங்கள் படிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணுங்க. ஸ்டார்டிங்ல வந்து புக்கு வந்து படிக்கும் போது ஒரு பக்கம் படிக்கிறதே ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனா போக போக படிக்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா நீங்க மூவிலாம் வந்து பார்க்க மாட்டீங்க. ஒரு நாளையிலேயே நூறு பக்கம் படிப்பீங்க, இருநூறு பக்கம் படிப்பீங்க. லைஃப் வந்து வேற மாதிரி வந்து போக ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி புத்தகங்களை படிச்சு ஸ்கில்ல வந்து அதிகப்படுத்திட்டு பணம் வந்து நீங்க அதிகம் வந்து சம்பாதிக்க முடியும். ஆஹ் நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டேன் எனக்கு கொடுக்கல அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்க வந்து ஒரு ஒரு கோடி வந்து கேட்டிருக்கலாம். அந்த ஒரு கோடி கேட்டதுனால முதல்ல அவங்க கேட்டிருக்காங்க இல்லையா, ஓகே, முதல் வெற்றி. ரெண்டாவது வந்து அவங்கள தகுதிப்படுத்தும். ஒரு கோடி சம்பாதிக்கிறதுக்கு உன்கிட்ட என்ன இருக்கு, ஓகே உன்கிட்ட எதுவுமே இல்லையா, உன்னை நான் வழி நடத்துறேன்னு சொல்லிட்டு வழி நடத்தும். அடுத்துதான் ஃபோர்த் ஸ்டெப்ல தான் பாக்குறீங்க அப்படின்னா சக்சஸ் வந்து கிடைக்கும். இதுக்கு டைம் வந்து எவ்வளவு வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனா அந்த பிரபஞ்சம் வந்து கொடுத்தே தீரணும்னு கேட்டீங்க அப்படின்னா, சோ பிரபஞ்சத்தோட சேர்த்து இந்த மார்னிங்கையும் சேர்த்து இருபத்தி ஒரு நாளையும் சேர்த்து உங்க லைஃப்ல வந்து ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா ஒரு பெரிய இடத்துக்கு நீங்க போயிருவீங்க. முயற்சி அப்படிங்கிறது நம்மளால முடிஞ்ச வரைக்கும் வந்து பண்ணக்கூடாதுங்க. நம்ம எதுக்காக முயற்சி வந்து பண்ணமோ அது முடியிற வரைக்கும் பண்ணணும்.